ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த விண்ணை விட்டு வானூர்தி டென்மார்க் மண்ணை தொட்டவொன்னே குதூகலம் ஆயிட்டேன். இந்த காற்று பாலம், அதாவது ஏர் பிரிட்ஜை விமானத்தோட கடகடன்னு இணைச்சதுக்கு அப்புறம் சரசரன்னு விமான நிலையத்துக்குள்ள போனேன். டென்மார்க் விமான நிலையம் தூள் டக்கரா இருந்தது. இதுதான் ஸ்காண்டினேவியன் நாடுகளே மிகப்பெரிய விமான நிலையம். அது மட்டும் இல்ல, ஐரோப்பாவுடைய மிக பழமையான விமான நிலையங்கள்ல இதுவும் ஒண்ணு. அங்க போனவொன்னே தேடி தேடி பார்த்தேன், நம்ம மூஞ்சிகளை ஏதாவது மாட்டுதான் அப்படின்னு. எதுவும் மாட்டலையே. இதுவே டொராண்டோ விமான நிலையமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, மகிழுந்து ஓட்டுற மணிந்தர் சிங்ல இருந்து பொட்டியை தூக்குற பட்டேல் வரைக்கும் நம்ம ஆளுங்க தான். அப்புறம் அங்க உள்ளூர் காசு டென்மார்க் குரோனர் மாத்தத்துக்காக 100 யூரோ கொடுத்தேன், 600 குரோனர் கொடுத்தாங்க. அதை எடுத்துக்கிட்டு வெளியேறு குறியீட்டை தொடர்ந்து போய்கிட்டே இருக்கிறேன், வெளியேறவே மாட்டேங்கிறேன், சுத்தி சுத்தி அங்கே இருக்கிறேன். அப்புறம் அந்த பொது போக்குவரத்து தொடர் வண்டி, அதாவது மெட்ரோ ரயில் பயணச்சீட்டை வாங்கிட்டு வண்டிக்குள்ள ஏறினேன். இந்த விமான நிலையத்திலிருந்து கோப்பன்ஹேகன் டவுன் டவுன், அதாவது கீழ் நகரம் வந்து கோங்கன்ஸ் நிட்ரோ அப்படின்னு இடத்துக்கு நான் போனோம். ஒரு 10-15 நிமிஷம் பயணத்துக்கு அப்புறம் அந்த கோங்கன்ஸ் நிட்ரோ அப்படின்னு இடத்துக்கு போய் நான் சேர்ந்தேன். அப்படியே 2 மாடி ஏறி நடந்து தெரிஞ்சு மேல சமநிலையில போய் பாக்குறேன், வேறு உலகத்துக்கு போன மாதிரி ஒரு உணர்வு. இதுதான்ப்பா கோப்பன்ஹேகன் நகரம்.